சுவாமியே சரணமையப்பா ஐயப்பனின் வரலாறு பாகம் மூன்று சர்வ லோகங்களை தன்னுள் கொண்டுள்ள சிவபெருமானை தன்னை கண்டு மறைந்து செல்வதை மிகுந்த கர்வமாக எண்ணினான் பஸ்மாசுரன் எப்போது ஒருவருக்கு கர்வம் ஆணவம் போன்றவை நாம் யார் என்பதை மறக்க வைக்கின்றதோ இருந்தே அவரின் அழிவானது தொடங்கிவிட்டதை நாம் அறிய இயலும் பஸ்மாசுரன் கொண்ட கர்வமே அவன் மனதில் மிகுந்த மகிழ்ச்சியை உருவாக்கினாலும் அதுவே அவன் அழிவிற்கு வழிவகுக்க காரணமானது பஸ்மாசுரன் தனது வரத்தினை சிவபெருமானின் மீது பிரயோகிக்க சிவபெருமான் இருக்கும் இடத்தை தேடி செல்லத் தொடங்கினான் சிவபெருமான் தனது பக்தர்களின் மீது கொண்ட அன்பால் அவர்கள் வேண்டிய வரத்தினை அளித்து பின் அளித்த வரத்தினால் பலவித இன்னல்களுக்கு ஆளாகி தனது பக்தர்களை விடுத்து மறைந்து செல்லும் சூழல் உண்டாயிற்று இந்த சூழலில் இருந்து காக்க சிவபெருமான் திருமாலை எண்ணினார் சிவபெருமானை தேடிச் சென்ற பஸ்மாசுரன் வழியில் ஒரு அழகிய உருவம் கொண்ட பான்போரை ஈர்க்கும் வண்ணம் உடல் அழகும் முக அழகும் கொண்ட ஒரு பெண்ணை கண்டு தான் எதற்காக இங்கு வந்துள்ளோம் என்ற எண்ணத்தையே மறந்து அந்த பதுமையின் பின்னே செல்லத் தொடங்கினான் எழில் மிகுந்த அழகான உருவம் கொண்ட பதுமையை திருமாலின் மோகினி அவதாரம் ஆகும் பின்பு பதுமையிடம் யார் நீ இவ்வளவு எழில் கொண்ட உன்னை இதுவரை நான் இவ்வுலகில் கண்டதில்லை என்று பசுமாசுரன் அந்த பதுமையுடன் கூறினான் பஸ்மாசுரனின் பதிலைக் கேட்ட பதுமையான மோகினி பஸ்மாசுரனை பார்த்தபடி ஒரு அழகிய எழில்மிகுந்த முன்னகைத்ததும் அவன் தன்னை முழுவதும் மறந்தான் மோகினியின் அழகிய சிரிப்பில் தன்னை மறந்து தான் யார் என்பதை அறியாமல் நின்றிருந்த பஸ்மாசுரன் தன் மனதில் தோன்றிய எண்ணங்களை மோகினியிடம் எடுத்துரைத்தான் அதாவது நான் அசுரகுலத்திலேயே மிகவும் பலம் வாய்ந்தவன் என்றும் என்னை எவராலும் வெல்ல இயலாது என்றும் என்னை கண்டு சிவபெருமானே பயந்து மறைந்துள்ளார் என்றும் தன்னை பற்றிய பெருமைகளை மோகினியிடம் எடுத்துரைத்தான் பின்பு மோகினியே உன் அழகானது என்னிடம் இருக்கும் சக்தியை காட்டிலும் பலம் கொண்டதாக உள்ளது என்றும் நீ என்னை மணந்து கொள்வாயா என்றும் அசுரனான பஸ்மாசுரன் மோகினியிடம் கேட்டான் ஆனால் மோகினியோ உன்னை திருமணம் செய்ய போகிறவர்கள் தன்னுடைய நடனப் போட்டியில் ஈடுபட்டு தன்னை வென்றவனாக இருக்கும் பட்சத்தில் நான் அவனை திருமணம் செய்து கொள்வேன் என்று கூறினார் அசுரனான பசுமாசுரன் அதற்கென்ன நானும் நடனக்கலையில் வல்லவன்தான் உன்னுடன் போட்டியிட்டு உன்னை வென்று உன்னை மனம் செய்து கொள்கிறேன் என்று போட்டிற்கு தன்னை தயார்படுத்தி குண்டு மோகினி நடனமாக அவளுடன் இணைந்து பஸ்மாசுரனும் நடனமாடத் தொடங்கினான் நடனக்கலையில் தனது வலது காலை தூக்கி கால் இவ்வுலகில் வெல்லக்கூடியவர் என்பதைப் போல தனது சிகை அலங்காரம் மற்றும் வாகனங்கள் அனைத்தும் வெளிப்படுத்தி கொண்டிருந்தால் மோகினி நடனத்திற்கு தகுந்தார் போல் பஸ்மாசுரனும் தனது நடனக்கலையில் மூலம் மோகினி நடனத்திற்கு ஈடுகொடுத்து ஆடிக்கொண்டிருந்தான் பஸ்மாசுரனின் கவனம் முழுவதும் மோகினியை சுற்றியே இருக்கும் பட்சத்தில் அவள் ஆடும் நடன அசைவுகளும் கவனிப்பதிலும் தனது முழு கவனத்தை எண்ணத்தையும் அவள் மீது மட்டுமே கொண்டிருந்தான் இன்னொரு நிலையில் மோகினி தனது வலது காலை தூக்கி இடது காலால் பின்நோக்கி மடக்கி அபிலாசைகளை காட்டி தனது கரங்களால் பலவித அபிநய முத்திரைகளை வெளிக்கொணர்ந்து அவனது கவனத்தை முழுவதும் தன் மீது இருக்கும்படி செய்து கொண்டிருந்தாள் பஸ்மாசுரன் நிகழ்வது யாதென அறியாமல் மோகினிக்கு சமமாக நடனமாடி அவளை மகிழ்வித்துக் கொண்டிருந்தான் இதற்குப் பிறகு சுவாரஸ்யமாக என்ன நடந்தது என்று பாகம் நான்காவது வீடியோவில் பார்ப்போம் சுவாமியே சரமை